வணக்கம் நண்பர்களே, இதுக்கு முந்தின டுட்டோரியலில் நம்ம ஒரு வெப்சைட்டை கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணி முடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத இதுக்கு முந்தின டுட்டோரியலில் நம்ம வந்து பார்த்தோம். அதாவது நம்ம இந்த ஸ்டெப் வரைக்கும் பார்த்துருப்போம். ஒரு வெப்சைட்டை ரெஜிஸ்டர் பண்ணி அந்த வெப்சைட்டை எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது, அந்த வெப்சைட்டில் ஸ்கிரிப்ட் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற வரைக்கும் இது மட்டும் போன டுட்டோரியல்ஸில் பார்த்தாச்சு. இதுக்கு மேலே வெப்சைட் பேசிக் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து நம்ம லுக் அண்ட் ஃபீலை மாற்றணும் இல்லைங்களா? ஃபஸ்ட் எடுத்து மாற்ற போது வந்து பார்த்திங்கன்னா லுக் அண்ட் ஃபீலை மாற்றணும். ரெண்டாவது நம்ம வெப்சைட்டை சர்ச் இன்ஜினில் சப்மிட் பண்ணணும். அடுத்துக்கு சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெப்சைட்டில் ப்ளக்கின்ஸ் இன்ஸ்டால் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த லுக் அண்ட் ஃபீலை மாற்றணும். அது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ லுக் அண்ட் ஃபீல் மாற்றுற ஆப்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இங்கே அப்பியரன்ஸில் இப்போ நம்ம வெப்சைட்டில் லாகின் பண்ணிவிட்டு, லாகின் பண்ணது எப்படி அப்படிங்கிறத கூட நம்ம போன டுட்டோரியலே பார்த்தோம். லாகின் பண்ணிவிட்டு இங்கே அப்பியரன்ஸ் பண்ணோம்னா தீம்ஸில் போயிட்டோம்னா இங்கே நான் ஏற்கனவே ஒரு தீம் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து ஆட் நியூ கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து நம்ம இதில் இருக்கிறதா நம்ம வேர்ட்பிரஸ் டைரக்டரிலேயே இருக்கிற தீம் இன்ஸ்டால் பண்ணுறப்ப தான் நம்ம இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சர்ச் பண்ணி பார்த்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நம்ம என்ன பர்பஸ்க்கான தீம் வேணுமோ அது மாதிரி சர்ச் பண்ணி பார்த்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹெல்த் ரிலேட்டடான வெப்சைட் அப்படிங்கிறப்போ, ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா தீம்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் அவைலபிள் இருக்கும். அதாவது வேர்ட்பிரஸ் டைரக்டரியில். இப்போ நம்ம வெளியில் சர்ச் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அப்படிங்கன்னா நம்ம கூகுளில் சர்ச் பண்ணுறப்போ நம்மளுக்கு தீம்ஸ் வந்து நிறைய கிடைக்கும். நிறைய வெரைட்டி ஆஃப் தீம்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதாவது health WordPress themes free download அப்படின்னு சர்ச் பண்ணுறப்போ நம்மளுக்கு நிறையா தீம்ஸ் வந்து கிடைக்கும். இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்து வெளியில் நிறைய கிடைக்கும். ஆனால் வந்து வேர்ட்பிரஸ் டைரக்டரியில் கிடைக்காத தீம்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அதில் சப்மிட் பண்ணவங்களும் ரொம்ப கம்மியான அளவில் இருக்குங்கிறது தான் அதில் கிடைக்கிற தீம்ஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதர்வைஸ் நம்மளுக்கு வெளியில் மற்ற வெப்சைட்டில் வந்து வேர்ட்பிரஸுக்கும் தனியாக தீம் டெவலப் பண்ணி ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு நிறைய வெரைட்டிஸில் இருந்து கிடைக்கும். நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எந்த ஒரு தீம் டவுன்லோட் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது எடுத்து ஜிப் ஃபார்மேட்டில் தான் இருக்கும். அந்த ஜிப் ஃபார்மேட்டை நீங்கள் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா வின்ரேர், வின்ஜிப் இந்த மாதிரி ஏதாவது சாஃப்ட்வேர் வச்சு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். அதாவது ஒரு சில தீமில் டேரெக்டாக ஜிப் ஃபார்மேட் வந்து கரெக்டாக அந்த தீம் ஃபோல்டரே அதில் ஜிப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒரு சில தீமில் வந்து எக்ஸ்ட்ரா ஃபைல்ஸையும் சேர்த்து ஜிப் பண்ணியிருப்பாங்க. அது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தீம் நேமோட ஒரு ஃபோல்டர் இருக்கும். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிங்கனாலே, அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து எல்லா தீம் ஃபைல்ஸ் எல்லாமே இருக்கும். header.php, index.php, loop.php, page.php, post.php இந்த மாதிரி அதோட தீம் ஃபைல் எல்லாமே இருக்கும்.
நம்ம என்ன பண்ணால் அந்த தீம் ஃபோல்டரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் அந்த தீம் கொடுக்குறவங்களே அந்த தீம் ஃபோல்டரோட எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் தீமுக்குள்ளே எக்ஸ்ட்ரா ஃபைல்ஸ் இந்த மாதிரி நிறைய எக்ஸ்ட்ரா ஃபைல்ஸ் போட்டிருந்தாங்கன்னா நம்ம அதை தனியாக தான் மறுபடியும் வந்து ஜிப் பண்ணி ஆகணும். அது ஜிப் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பேனல் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் ஜிப்பாக மட்டுமே கன்வெர்ட் பண்ணி ஆகணும். அந்த தீம் ஃபைலை வந்து ஜிப்பாக கம்ப்ரஸ் பண்ணிக்கங்க. கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம வந்து தீம் ஆப்ஷனில் அப்லோட் தீம்ஸ், ஆட் தீம்ஸ் போயிருக்கோம். ஆட் தீம்ஸில் அப்லோட் தீம்ஸ் கொடுத்துட்டு இங்கே நம்ம சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணோம்னா நம்ம லோக்கல் டைரக்டரி காமிக்கும். அதான் நம்ம லோக்கல் கம்ப்யூட்டருக்கு ஃபோல்டர்ஸ் காமிக்கும். இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணி ஜிப் பண்ணி வச்சுருக்கிற ஃபோல்டர் எங்கே இருக்குதோ அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி அந்த ஃபைலை ஜிப் ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் கொடுக்கணும். இன்ஸ்டால் கொடுத்தோம்னா நம்மளுக்கு தீம் வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். தீம் இன்ஸ்டால் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த நேரம் அந்த தீம் வந்து வந்துடும். இந்த ஏரியாவில் அந்த தீம் வந்து டிஸ்பிளே ஆக ஆரம்பிக்கும். நம்ம எந்த தீம் வேணுமோ, அதாவது இந்த மூணுமே வந்து டிஃபால்ட் தீம், இது மூணு டிஃபால்ட் தீம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணின தீம். தீம் ஒன்ஸ் இங்கே டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம ஆக்டிவேட் கிளிக் பண்ணோம்னா நம்மளுக்கு தீம் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெப்சைட்டை ஒன்ஸ் ரீஃப்ரெஷ் பண்ணோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சேஞ்சஸ் வந்து நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லுக் அண்ட் ஃபீலே மாறிடுச்சு இல்லைங்களா? பழைய லுக் அண்ட் ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மொக்கையாக இருந்தது. இப்போ பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்குலாம் பெட்டராகவே இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய அலைன் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாத்தான ஃப்யூச்சரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தீமில் எல்லாமே தீம் ஆப்ஷன் சொல்லி தனியாகவே கொடுத்துருப்பாங்க. இந்த தீம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சாஹிஃபா செட்டிங்ஸ், இந்த தீமோட நேம் சாஹிஃபா, சாஹிஃபா செட்டிங்ஸ்னு சொல்லி தனியாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆப்ஷன் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்க பார்க்க தான் வந்து புரியும். ஏன்னா ஒவ்வொரு ஆப்ஷனையும் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு டைம் கிடையாது. அதனால் வந்து நீங்களும் ஒவ்வொரு ஆப்ஷனையும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இங்கே அப்ளை பண்ணிவிட்டு ரீஃப்ரெஷ் பண்ணுறப்போ உங்களுக்கு சேஞ்சஸ் வந்து தெரியும். இங்கே வந்து மெனு ஆட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அதாவது நீங்கள் இந்த சாஃப்ட்வேர் தீம்ஸில் மற்ற ஆப்ஷன் ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு ஃபியூச்சரும் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதை அப்ளை பண்ணி பார்த்துட்டு இங்கே உங்கள் வெப்சைட் ரீஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், எந்த ஆப்ஷனுக்கு என்ன ஆப்ஷன் சேஞ்ச் ஆகிருக்குது அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மெனு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்பியரன்ஸ்லேயே தான் இருக்குது. அப்பியரன்ஸில் மெனு போயிட்டு இங்கே வந்து நம்ம வெப்சைட்டே இப்போ தான் க்ரியேட் பண்ணோம். அதனால் உள்ள மெனுஸ் எதுவுமே கிடையாது. அதனால் மெனு வந்து இப்போ க்ரியேட் பண்ணிக்கிறோம். Main menu create menu click பண்ணோம்னா மெனு க்ரியேட் ஆகிரும். அந்த மெனுவுக்கு வந்து உள்ள ஆப்ஷன்ஸ் ஆட் பண்ணணும் இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம வெப்சைட்டில் ஏற்கனவே கேட்டகரிஸ் ஆட் பண்ணிக்கணும்னா அந்த கேட்டகரிஸ்லேருந்தே செலக்ட் பண்ணிக்கலாம். மெனு வந்து நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணி வச்சுருக்கிற கேட்டகரிஸே மெனுவாக செலக்ட் பண்ணி ஈஸியாக ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம எக்ஸ்டர்னல் லிங்க்ஸ் ஆட் பண்ண போகிறோம்னா நீங்கள் அந்த லிங்க்கை டைப் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு சேவ் கொடுத்தோம்னா அந்த மெனு வந்து சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் மேனேஜ் லொக்கேஷன்ஸ், அதான் அந்த மெனு வந்து எங்கெங்கே டிஸ்பிளே ஆகணும். இந்த தீமில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப், அதாவது டாப் மெனு அப்படிங்கிறது இங்கே லோகோவுக்கு மேலே இருக்கிறது, ப்ரைமரி மெனு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லோகோ கீழே இருக்கிற அந்த மெயின் மெனு. நான் ரெண்டு இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெயின் மெனுவே செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இன்னொரு எக்ஸ்ட்ரா மெனு க்ரியேட் பண்ணி கூட அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சில தீம்ஸில் 3 மெனு 4 மெனு கூட வந்து ஒரு சில தீம்ஸ்லாம் ஆப்ஷன்ஸ்லாம் அவைலபிள் இருக்கும். இந்த தீம் வந்து 2 டைப்ஸ் ஆஃப் மெனு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்ளை பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆட் பண்ண ரெண்டு மெனுவுமே வந்து இங்கே வந்துருச்சு. பார்த்தீங்களா? இது டாப் மெனுவுக்கு செட் பண்ணிக்கிறேன், இது ப்ரைமரி மெனுவுக்கு செட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி தான் விட்ஜெட்ஸ். இப்போ விட்ஜெட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டோட சைடு பாரில் வர்றது. இந்த நேர் வெப்சைட்டோட சைடு பாரில் வர டூல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விட்ஜெட்ஸில் செட் பண்ணுறதா வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்டோட சைடு பாரில் வரும். அதே மாதிரி ஃபுட்டரில் வர்றது வந்து பார்த்திங்கன்னா கீழே இங்கே கீழே லைனாக பாக்ஸ் பாக்ஸாக கீழே கடைசி வெப்சைட்டோட ஃபுட்டரில் கடைசியாக வரும். எல்லாம் பாக்ஸ் பாக்ஸாக வர்றது எல்லாமே இந்த ஃபுட்டர் விட்ஜெட்டில் செட் பண்ணுறது. ப்ரைமரி விட்ஜெட் ஏரியாவில் செட் பண்ணுறதா நம்ம வெப்சைட்டோட சைடு பாரில் வரும். அப்போ இந்த எடிட்டர் ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இந்த ப்ளக்கின்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அதாவது எஸ்சிஓ வைஸாக நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எஸ்சிஓவுக்கும் சரி, மற்ற எல்லா ஆப்ஷனுக்குமே ஒரு கூகுள் இன்டகிரேட் பண்ணுறது, அதாவது கூகுளில் நம்ம வெப்சைட்டை சப்மிட் பண்ணுறதுக்கு Google webmaster tool, Google analytics, இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணுறதுக்குமே அந்த ப்ளக்கின்ஸ் வந்து இருக்கும். ஃபஸ்ட் நம்ம வந்து ஆட் பண்ண போகிற ப்ளக்கின்ஸை மட்டும் பார்த்துக்கலாம். என்னென்ன ப்ளக்கின்ஸ் நம்ம கண்டிப்பாக ஆட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இங்கே ப்ளக்கின்ஸில் போயிட்டு ஆட் நியூ கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா SEO by Yoast இந்த ப்ளக்கின் வந்து நம்ம கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணி ஆகணும். WordPress SEO by Yoast வந்து நம்ம இன்ஸ்டால் கிளிக் பண்ணோம்னா அது ஓகே கேட்கும். ஓகே கொடுத்தீங்கன்னா அது இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இன்ஸ்டால் ஆனதே நம்ம ஆக்டிவேட் ப்ளக்கின் கொடுத்தோம்னா அந்த ப்ளக்கின் ஆக்டிவேட் ஆயிரும். இதே கான்செப்ட் தான் நம்ம எல்லா ப்ளக்கினும் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு. இந்த ப்ளக்கின் ஆக்டிவேட் பண்ணி நம்ம இங்கே பண்ண வேண்டிய இன்னொரு வேலை, செட்டிங்ஸில் இந்த பெர்மலிங்க்ஸ், செட்டிங்ஸில் இந்த பெர்மலிங்க்ஸ் போயிட்டு வந்து போஸ்ட் நேம் டிக் பண்ணிக்குவோம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணது எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக வந்துட்டு கரெக்டாக இருக்குது. அதாவது நம்ம என்ன டைட்டில் கொடுக்குறோமோ அந்த டைட்டில் நேம்லேயே வந்து URL display ஆகும். இல்லாட்டி இங்கே டிஃபால்ட்டில் இருந்ததுன்னா நம்ம டைட்டில் URL வந்து நம்ம கொடுக்குற டைட்டில் வைஸாக டிஸ்பிளே ஆகாது. அதாவது நம்ம தமிழில் வெப்சைட் போடுறோம்னா, தமிழ் ஃபாண்ட்டில் வெப்சைட் போடுறோம்னா டிஃபால்ட் ஓகே. ஆனால் இங்கிலீஷ் வெப்சைட் அப்படிங்கிறப்போ போஸ்ட் நேம் கொடுக்கணும். இப்போ இந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தமிழில் தான் பண்ண போகிறாங்க. அதனால அவங்களுக்கு போஸ்ட் நேம் தான், அதாவது டிஃபால்ட் தான் ஓகே. நம்ம எந்த ஆப்ஷன் வேணுமோ சூஸ் பண்ணிவிட்டு சேவ் சேஞ்சஸ் கொடுக்குறோம். அதாவது தமிழுக்கு டிஃபால்ட்டு, இங்கிலீஷாக இருந்தால் போஸ்ட் நேம். அப்புறம் அதே செட்டிங்ஸில் டிஸ்கஷன் செட்டிங்ஸ் போயிட்டு இந்த இமெயில் மீ when எவர் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து இந்த ரெண்டு ஆப்ஷனையும் வந்து அன்டிக் பண்ணி விட்டுறணும். அன்டிக் பண்ணிவிட்டு கடைசியில் சேவ் சேஞ்சஸ். மற்றபடி நம்ம வெப்சைட்டில் வந்து கண்டென்ட்ஸ் ஆட் பண்ணுறது, நியூஸ், ஆர்டிகல்ஸ், குவாட்ஸ் இது எல்லாமே ஆட் பண்ணுறது பார்த்திங்கன்னா போஸ்ட்டில் போயிட்டு ஆட் நியூ, போஸ்ட்டில் ஆட் நியூ மேக்ஸிமம் இது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா எல்லாமே வந்து பிளாகர் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதே கான்செப்ட் தான். போஸ்ட்டில் ஆட் நியூ போயிட்டு டைட்டில் கொடுக்குறோம், அந்த ஆர்டிக்கல். தென் நம்ம கேட்டகரி இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம புதுசாக ஒரு கேட்டகரி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் நியூ கேட்டகரி கொடுத்து ஆட் கேட்டகரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். கேட்டகரி ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆட் நியூ கேட்டகரி கொடுத்தோம்னா வந்துடும். டேக்ஸ் அதே மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். பப்ளிஷ் கொடுத்தோம்னா அந்த போஸ்ட் வந்து பப்ளிஷ் ஆயிரும். சேவ் டிராஃப்ட் கிளிக் பண்ணோம்னா இப்போ வந்து நம்ம சேவ் டிராஃப்ட் எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம எப்போ வேணுமோ எடிட் பண்ணி பப்ளிஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பாதி போஸ்ட் ரைட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதாவது பாதி ஆர்டிக்கல் ரைட் பண்ணிட்டு இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்கு வேறு ஒரு ஒர்க்கு வருது அப்படிங்கிறப்ப அதை பாதியில விட்டுட்டு போக முடியாது இல்லைங்களா? அதனால் நீங்கள் சேவ் டிராஃப்ட் கொடுத்தீங்கன்னா அது வந்து சேவ் ஆகிக்கும். நீங்கள் திரும்ப எப்போ வருவீங்களோ அப்போ வந்து நீங்கள் லாகின் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணி பப்ளிஷ் கொடுத்துக்கலாம். அந்த ஆர்டிக்கலை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பப்ளிஷ் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து வெப்சைட் வந்து கூகுளில் இன்ன சப்மிட் பண்ணணும் இல்லைங்களா, அது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கூகுள் அனாலிட்டிக்ஸில் நம்ம வெப்சைட்டை வந்து ஆட் பண்ணணும். Google.comல போய்ட்டு கூகுள் அனாலிட்டிக்ஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே அவங்க ரிசல்ட் தான் வரும். அதை கிளிக் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ஏற்கனவே கூகுள் அக்கௌண்ட் இருந்ததுன்னா சைன்இன் கொடுங்க, இல்லாட்டி க்ரியேட் அன் அக்கௌண்ட். அதுவும் நீங்கள் இந்த கூகுள் அனாலிட்டிக்ஸ் பேஜ் வந்ததுக்கப்புறம் சைன்இன் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி சைன்இன் பண்ணணும். ஏன்னா கூகுளோட எல்லா அக்கௌண்ட்டுக்குமே ஒரே யூசர் நேம் பாஸ்வேர்டு தான். அது யூடியூப்பாக இருக்கட்டும், பிளாகராக இருக்கட்டும், Google Analytics, Google Webmaster Tools, Gmail, இந்த மாதிரி கூகுளோட எல்லா சர்வீஸுக்கும் நீங்கள் ஒரே யூசர் நேம் பாஸ்வேர்டு தான் யூஸ் பண்ணிக்கணும். அதனால் உங்கள் கூகுளோட Gmail user name password use பண்ணி சைன்இன் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் Gmail user name password use பண்ணி சைன்இன் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சைன்அப் கேட்கும், ஸ்டார்ட் யூஸிங் கூகுள் அனாலிட்டிக்ஸ். நீங்கள் இதுவரை கூகுள் அனாலிட்டிக்ஸ் யூஸ் பண்ணலைன்னா சைன்அப் கேட்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் கூகுள் அனாலிட்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணிக்கிற வெப்சைட்டோட லிஸ்ட்டு கேட்கும். நீங்கள் வந்து சைன்அப் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் அதில் சைன்அப் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்கள் வெப்சைட்டோட டீட்டெயில்ஸ் கேட்கும். அந்த வெப்சைட் டீட்டெயில்ஸ் கேட்குற பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நியூ அக்கௌண்ட் நேம் காப்பி பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வெப்சைட் வந்து என்ன கேட்டகரி, வந்து எந்த கண்ட்ரி, இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்ட்ரி அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு I accept கொடுத்தாலே உங்கள் வெப்சைட்டோட கூகுள் அனாலிட்டிக்ஸ் அக்கௌண்ட் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்ம வெப்சைட்டு கூட இந்த கூகுள் அனாலிட்டிக்ஸ் அக்கௌண்ட் இன்டகிரேட் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ப்ளக்கின்ஸில் ஆட் நியூ, அந்த மாதிரி ஒரு ப்ளக்கின் புதுசாக ஆட் பண்ணால் அங்கே போயிட்டு கூகுள் அனலிட்டிகேட்டர், அந்த ப்ளக்கின் பேர் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் அனலிட்டிகேட்டர், அதை வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அந்த ப்ளக்கின் நம்ம இப்போ இன்ஸ்டால் பண்ணி ஆக்டிவேட் பண்ணால் தான் நம்ம கூகுள் அனாலிட்டிக்ஸை வந்து இந்த இதில் இன்டகிரேட் பண்ண முடியும். கூகுள் அனாலிட்டிக்ஸ் நம்ம இன்டகிரேட் பண்ணிட்டோம்னாலே வெப் மாஸ்டர் டூல்ஸ் ஈஸியாக வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ வந்து கூகுள் அனாலிட்டிகேட்டரை ப்ளக்கின் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் அதில் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணணும். செட்டிங்ஸ் கிளிக் பண்ணோம்னா இங்கே வந்து ஒரு API code வந்து கேட்கும். அந்த API code எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த URLக்கு தான் போகணும். இந்த URL right click பண்ணி அந்த அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறோம். ஏன்னா ரெண்டுமே நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணியிருக்கேன் நான் இப்படி பண்ணுறேன். அந்த URL open பண்ணணும். I accept click பண்ணோம்னா இங்கே ஒரு கோட் காமிக்கும். இந்த கோடு வந்து நம்ம காப்பி பண்ணிக்கணும். இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு சேவ் அண்ட் கண்டினியூ. நீங்கள்லாம் ஒரே ப்ரௌசரில் பண்ணுறீங்க அப்படின்னா அது click here to click here கொடுத்தீங்கனாலே அந்த பேஜுக்கு போய் அங்கே வந்து அதை அக்செப்ட் கொடுத்து பண்ணிக்கலாம். இது நான் ரெண்டு வெவ்வேறு ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணியிருக்கங்காட்டி நான் அதை காப்பி பண்ணி அந்த URL open பண்ணேன். இது டிஃபால்ட்டாக டிசபிள் இருக்குது. இதை எனபிள் பண்ணணும். எனபிள் பண்ணோம்னா அந்த அனாலிட்டிக்ஸ் அக்கௌண்ட் வந்து வின்ரியா அது டிஃபால்ட்டாக அதுவே செலக்ட் ஆகிக்கும். இங்கே கடைசியில் வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிவிட்டு நம்ம சேவ் சேஞ்சஸ் கொடுக்கணும்.
இங்கே வந்து சேஞ்சஸ் சேவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா கூகுள் வெப்மாஸ்டர் டூல்ஸ். அதே மாதிரி நம்ம google.comல போயிட்டு கூகுள் வெப்மாஸ்டர் டூல்ஸ் அப்படின்னு டைப் பண்ணணும். இதில் கீழே ஆட் URL to கூகுள்னு வருது இல்லைங்களா, இதை ஓப்பன் பண்ணி இங்கே சப்மிட் ரெக்வஸ்ட் கொடுத்தோம்னா நம்ம வெப்சைட் வந்து கூகுளில் இண்டெக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கடுத்து கூகுள் வெப்மாஸ்டர் டூல்ஸில் நம்ம டைரெக்டாக நம்ம வெப்சைட் ஆட் பண்ணணும். இது ஜஸ்ட் நம்ம ரெக்வஸ்ட் கொடுக்குறோம், எங்கள்கிட்ட வெப்சைட் இருக்குது கிராவல் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கூகுள் வெப்மாஸ்டர் டூல்ஸில் நம்ம வெப்சைட் ஆட் பண்ணுறோம். அப்போ தான் வந்து கூகுள் வெப்மாஸ்டர் டூல்ஸில் நம்ம ஆட் பண்ணால் தான் அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. நம்ம வெப்சைட்டில் ஏதாவது எரர் வருது, கூகுளில் நம்ம வெப்சைட்டை கிராவல் பண்ண முடியல அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு இந்த கூகுள் வெப்மாஸ்டர் டூல்ஸ் மூலமாக தான் அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா நம்ம சைட்டை ஆட் பண்ணுறோம். சைட்டோட URL கொடுத்து ஆட் ஏ சைட். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து கூகுள் அனாலிட்டிக்ஸ் வெரிஃபை பண்ணங்காட்டி நம்ம அது மூலமாக வெரிஃபை பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுவே டிஃபால்ட்டாக வந்து கூகுள் அனாலிட்டிக்ஸ் மெத்தட்னே இருக்கும். அப்படி இங்கே கூகுள் அனாலிட்டிக்ஸ் அப்படிங்கிற மெத்தட் இங்கே இல்லாட்டி நம்ம ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே கூகுள் அனாலிட்டிக்ஸ் டிக் பண்ணிக்கிறோம். கூகுள் அனாலிட்டிக்ஸ் டிக் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுக்குறோம். ஓகே, வெரிஃபை ஆயிடுச்சு, கண்டினியூ. இதில் லாஸ்ட் ஸ்டெப்னு வந்து பார்த்திங்கன்னா சைட் மேப்ஸ் ஆட் பண்ணணும். சைட் மேப்ஸ் பில்ட் பண்ணுற ஆப்ஷனும் நம்ம இதுக்கு முன்னாடி இன்ஸ்டால் பண்ணுற அந்த SEO by Yoast SEO Yoast plugin install பண்ண இல்லைங்களா, அதுலேயே வந்து சைட் மேப் ஆப்ஷன் இருக்கும். அந்த SEO மெனுவில் போயிட்டு XML site maps அப்படின்னு இருக்கும். ஓப்பன் பண்ணிங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா அது இந்த தீமுக்கு இந்த சைட் மேப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஒத்து வரல. அதனால் நம்ம XML side மேப்புக்கு நம்ம வேறு ப்ளக்கின் வந்து போட்டுக்கலாம். இதை வந்து டிசபிள் பண்ணி விட்டுட்டு சேவ் சேஞ்சஸ் கொடுத்துடலாம். ஏன்னா அந்த ப்ளக்கினுக்கு நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கிற தீமுக்கு வந்து சப்போர்ட் ஆகலை. அதனால் நம்ம XML side மேப்புக்கு நம்ம வேறு ப்ளக்கின் வந்து போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் XML side மேப்னு ஒரு ப்ளக்கின் இருக்குது. நம்ம அந்த ப்ளக்கினே வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதாவது SEOவில் இருக்கிற அந்த ப்ளக்கின் ஆப்ஷன் டிசபிள் பண்ணிவிட்டு இந்த ப்ளக்கின் இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம்.
சைட் மேப் இண்டெக்ஸ் வந்து கிளிக் பண்ணுறோம். ஓகே, இதை வந்து நம்ம காப்பி பண்ணிக்கிறோம். அதாவது இந்த ஸ்லாஷுக்கு அந்த பக்கம் இருக்கிற URL நம்ம அந்த காப்பி பண்ணிவிட்டு இங்கே போய் நம்ம கூகுள் வெப்மாஸ்டர் டூல்ஸில் சைட் மேப்ஸ் கிளிக் பண்ணோம்னா அங்கே வந்து ஆட் டெஸ்ட் சைட் மேப் அப்படிங்கிறது ரைட் சைடில் வரும். அந்த ஆட் டெஸ்ட் சைட் மேப்பில் இங்கே பேஸ்ட் பண்ணிடுறோம். பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அந்த சைட் மேப் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறோம். Test complete, view the result. Okay, இப்போ க்ளோஸ் the side map டெஸ்ட்டுக்கு கொடுத்தேன்னா கம்ப்ளீட்டாக வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நான் அந்த இருக்குது அப்படின்னு நான் டெஸ்ட் ரிசல்ட் காமிச்சிச்சு. அதனால் மறுபடியும் நம்ம வந்து இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணோம், இப்போ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சப்மிட் சைட் மேப் கொடுத்தோம்னா சப்மிட் ஆயிரும். ரீஃப்ரெஷ் the page கொடுத்தோம்னா ரீஃப்ரெஷ் ஆயிரும். இப்போ பெண்டிங்கில் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு வந்து சைட் மேப் இண்டெக்ஸ் ஆயிரும். சைட் மேப் அப்படிங்கிறது எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற இப்போ நீங்கள் உங்கள் வெப்சைட்டில் ஒரு போஸ்ட்டோ பேஜோ ஆட் பண்ணுறீங்கன்னா அது கூகுள் வந்து அந்த சைட் மேப் மூலமாகவே அந்த பேஜை வந்து இண்டெக்ஸ் பண்ணிக்கும், அதாவது க்ரால் பண்ணிக்குவாங்க. இந்த சைட் மேப்பில் வந்து அந்த போஸ்ட் எல்லாமே இண்டெக்ஸ் ஆகிட்டே இருக்கும். அது வந்து கூகுள் இங்கிருந்தே எடுத்துக்குவாங்க. நம்ம போய் வந்து கூகுளில் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதுல கூகுள் ஆட்டோமேட்டிக்காகவே அதை வந்து டிடெக்ட் பண்ணிக்குவாங்க. அது நம்ம வெப்சைட்டுக்குள்ளே ஒர்க் பண்ண வேண்டிய வேலை இவ்வளோ தான். மற்றபடி எல்லாமே உங்கள் வெப்சைட் டிராஃபிக் வரது எல்லாமே உங்கள் கண்டென்ட், உங்கள் டிஃப்ரெண்ட் ஐடியாஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஸ் தேவைப்பட்னா நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாகவே நீங்கள் தமிழ்லேயே டைப் பண்ணி கேட்கலாம். நானும் உங்களுக்கு ஹெல்ப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கமெண்ட்ஸ் கொடுக்கறது மூலமாகவே நான் உங்களுக்கு ஹெல்ப்ஸ் வந்து கொடுப்பேன். ஓகே, நம்ம இன்னும் ஒரு வீடியோவில் இது ஏதாவது நான் உங்களுக்கு புதுசாக டீட்டெயில்ஸ் வேணும் இன்னொரு வீடியோஸில் வந்து கொடுக்குறேன். ஓகே, நம்ம நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.